ஹலோங்க, இது வளகாப்புக்கு போயிட்டு வந்துட்டு ஈவினிங் எடுத்த மினி விலாக். எல்லாரும் சொல்கிறது உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வியூ ரொம்பவே நல்லா இருக்குன்னு. உண்மையிலேயே தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் குளிர் இருக்க டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சில்லுன்னு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. ஃபுல்லாகவே ஃப்ரீஸ் ஆகிடுமா. அதனால அங்கே இருந்த பலூன்லலாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து இங்கே பாப் பண்ணணும்னு பாப் பண்ணிகிட்ருக்கிறானுங்க. நான் சொல்லிவிட்டு க்ளீன் பண்ணியே ஆகணுன்ட்டு ஃபைனலி க்ளீன் பண்ணிட்டாங்க. நைட்டுக்கு கம்பு இட்லி தான் பண்ண போகிறேன். ஆல்ரெடி எப்படி வந்து அரைக்கிறது அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் சொல்கிறேன், ரெண்டு கப் கம்பு, ரெண்டு கப் இட்லி அரிசி, ஒரு கப் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இட்லி ரொம்பவே சூப்பராக வந்துச்சு, தோசையும் நல்லா வந்தது. இன்றைக்கி இது கூட பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக தேங்காய் சட்னியோட முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் டே ஆஃபீஸ் போகணும். ஸோ அதனால் சீக்கிரம் சாப்பிட வச்சு குழந்தைங்களையும் தூங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து ஒரே டயர்டு, ஒரே ஆட்டம் வர, அதனால் சீக்கிரமே சாப்பிட வச்சு தூங்க வச்சாச்சுங்க. ஸோ இந்த இட்லி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.